நம்மள பெரும்பாலானோர் வீட்டில் பார்த்தீங்கன்னா வராகியோடைய சிலை இல்லைன்னா வராகியோடைய திருவுருவ படம் இருக்குங்க. கட்டாயமாக பஞ்சமி திதி வந்தால் அந்த வராகிக்கு செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகளை நம்ம தவறாமல் செய்து விடுவது ரொம்பவே நல்லதுங்க. இந்த நவராத்திரி வந்திருக்கக்கூடிய பஞ்சமி திதியில் நம்ம வராகியை எப்படி வழிபட வேணும், நவராத்திரியின் 5ஆம் நாளில் வராகியை வழிபட்டால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, ஜோதிடம் இருந்து ஆலோசனை பெற வேணாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. நாளை 26/9/2025 பஞ்சமி திதி வர இருக்குதுங்க. இது நவராத்திரியின் 5வது நாளில் வரக்கூடிய பஞ்சமி திதியாகும். இந்த நாளில் கூடுதல் சிறப்பு அப்படின்னா என்னென்னு பார்த்தோம்னா வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருதுங்க பஞ்சமி திதி. லக்ஷ்மி ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய வராகி அன்னையை நம்ம அலங்காரம் செய்து வழிபாட்டை மேற்கொண்டோம்னா உங்களுடைய வாழ்க்கை வாழ்நாள் முழுவதும் அலங்காரத்தோடு அழகாக இருக்குங்க. தங்கம், வெள்ளி, வைரம், வைடூரியம், பட்டு ஆடை என்று அவள் கேட்க மாட்டாங்க. உங்களுடைய அன்பும் ஆசையும் நம்பிக்கையோடு சேர்த்து இந்த எளிமையான அலங்காரத்தை வராகிக்கு செய்து பாருங்க. உங்களுடைய வாழ்க்கை அதற்கு பிறகு அழகாகவே மாறிடுங்க. வராகிக்கு ரொம்பவே பிடித்த பொருள் துளசி இலை, மஞ்சள் தூள், ஏலக்காய், பச்சை கற்பூரம். இந்த 4 பொருட்கள் ரொம்ப ரொம்ப வராகிக்கு பிடித்தமான பொருட்களாகுங்க. வராகிக்கு அபிஷேகம் செய்த பிறகு இந்த பொருட்களை எல்லாம் நைஸாக அரைத்து அந்த பொடியை எடுத்து வராகி நெற்றியில் திலகமாக வைத்து அதற்கு மேலே குங்குமம் பொட்டு வைத்து வராகிக்கு ஒரு அழகான ஆடை உடுத்தி உங்களால் முடிந்த ஆபரணங்களை போட்டு வாசனை நிறைந்த பூக்கள் போட்டு அலங்காரம் செய்து வழிபட்டு பாருங்க. வராகி மனம் குளிர்ந்து உங்களுக்கு ஆசையும் அருளும் வழங்குவாங்க. உங்களிடம் வராகியோடைய சிலை இல்லை அப்படின்னா வராகியோடைய திருவுருவ படத்திற்கு இந்த பொருட்களை எல்லாம் அரைத்து பொட்டு வைத்து நீங்கள் அலங்காரம் செய்யலாங்க. வராகிக்கு அழகான ஒரு வளையல் மாலை போட்டு சின்னதாக நெய்வேத்தியம் வைத்து வழிபாடு செய்தாங்க. இப்படி நீங்கள் செய்வதனால உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு அழகான மாற்றம் ஏற்படுங்க. வராகிக்கு ரொம்பவே பிடித்த அலங்காரமாகுங்க. எந்த அம்மனுக்கு தான் அலங்காரம் பிடிக்காது? அதுலேயும் நவராத்திரி நாளில் அம்பாளுக்கு அழகு செய்து பார்ப்பது தானே வழிபாட்டு முறைகளில் மிக முக்கியமான ஒன்றாகவும் சொல்லப்படுது. நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற வராகிக்கு மேலே சொன்ன முறைப்படி நீங்கள் அலங்காரம் செய்து வழிபட்டு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்குங்க. வராகி உங்களுடன் இருப்பதை உங்களாலேயே உணர முடியுங்க. எங்கள் வீட்டில் வராகியோடைய சிலை இல்லை, வராகியோடைய திருவுருவ படமும் இல்லை. அவளை எப்படி பூஜை அறையில் வைப்பதற்கு எங்கள் வீட்டில் அனுமதியும் இல்லை, நாங்கள் என்ன செய்வது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு அம்மனுடைய படம் இருக்குங்க.
அந்த அம்மனை வராகியாக நீங்கள் நினைத்து கொண்டு அந்த அம்மனுக்கு நீங்கள் மேல் சொன்ன முறைப்படி நீங்கள் அலங்காரம் செய்து வராகி வராகி அந்த அம்மனை கூப்பிட்டு வழிபாடு செஞ்சு பாருங்க. உங்கள் வீட்டிற்கு வராகி ஓடோடி வருவாங்க, உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பாங்க. கூப்பிட்ட குரலுக்கு உடனே ஓடோடி வந்து உதவி செய்யக்கூடிய தாய் உள்ளம் கொண்டவள் வராகி தாய். இவளை பார்த்தாலே போதுங்க, அந்த தோல்வியே தோற்று போகுமா. மண்ணுக்கு சொந்தக்காரி, அழகாக திகழக்கூடியவள் வராகி தாய் ஆவாளுங்க. ஆகவே தான் விவசாயம் சிறக்க, நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர என்று நினைக்கக்கூடியவங்க வராகி தாயை பஞ்சமி நாளில் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். இந்த தாயை பஞ்சமி திதி என்று மன முருகி உண்மையான பக்தியோடு வழிபாடு செய்தால் கேட்ட வரங்கள் எல்லாமே வாரி வழங்கி விடுவாள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நாளைய தினம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையோடு நவராத்திரியும் சேர்ந்து வரக்கூடிய பஞ்சமி திதியானது வர இருக்குதுங்க. வளர்பிறை பஞ்சமி திதி வாழ்க்கையில் எல்லா வளங்களும் பெற, வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேற, வளர்பிறை நிலவு போல நம்முடைய முன்னேற்றம் இருக்க இந்த வளர்பிறை பஞ்சமி திதியில் எப்படி வழிபாடு செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வராகி அம்மனுக்கு பொதுவாக வழிபாடு செய்யக்கூடிய நேரம் அப்படின்னு சொன்னாவே மாலை நேரந்தாங்க. மாலை 6:30 மணிக்கு மேல் வராகி வழிபாட்டை நம்ம செய்யலாம். காலையில் ஒரு முறை குளிச்சிருந்தாலும் பரவாயில்லைங்க, மாலை நேரத்துலையும் நீங்கள் ஒரு முறை குளிக்க வேணுங்க. அதற்கு பிறகு பூஜை அறையில் வராகியுரிய திருவுருவப்படம் இருந்துச்சுன்னா அதை துடைத்து சந்தன குங்குமம் பொட்டு வைக்க வேணுங்க. அதற்கு பிறகு சிவப்பு நிற பூக்களால் நீங்கள் அலங்காரம் செய்ய வேணும். வராகி அம்மனுடைய திருவுருவப்படம் இல்லை அப்படின்னா மஞ்சள் தூளில் பன்னீர் விட்டு பிசைஞ்சு, நல்லா பன்னீர் விட்டு பிசைஞ்சு மஞ்சள் பிள்ளையார் போலவே பிடித்து வைத்து வராகி தேவியாக நினைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. வெற்றியின் மேலே அந்த மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து வைத்து அந்த வராகி தாய்க்கு ஒரு குங்கும பொட்டு வைத்து ஒரு விளக்கு ஏற்றி வையுங்க. வராகி தாய்க்கு மண்ணில் விளையக்கூடிய, மண்ணுக்கு அடியில் விளையக்கூடிய சக்கரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு போன்றவற்றை நீங்கள் நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. அப்படி இல்லை அப்படின்னா உருளைக்கிழங்கு கூட நீங்கள் வேக வைத்து அதையும் நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்யலாங்க. அதில் தவறு ஒன்றும் கிடையாது. அதுவும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஒரு டம்ளர் பானகத்தை நீங்கள் நெய்வேத்தியமாக படைத்து கூட வழிபாடு செய்யலாங்க. ஒரு சின்ன தட்டை எடுத்துக்கங்க. அதில் கொஞ்சமாக வெட்டி வேர் 3 1 ரூபாய் நாணயத்தை நீங்கள் அதில் வைக்க வேணுங்க. அதற்கு பிறகு வராகி தாய்க்கு முன்பாக உட்கார்ந்து ஜெய் வராகி தாயே நமகா என்ற மந்திரத்தை நீங்கள் 27 முறை சொல்ல வேணுங்க. அதற்கு பிறகு கற்பூர ஆரத்தி காண்பித்து உங்களுடைய பூஜையை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாங்க. அதற்கு பிறகு நீங்கள் பூஜை அறையிலேயே கொஞ்ச நேரம் அமர்ந்து இருக்கலாங்க.
இருக்கக்கூடிய எந்த கஷ்டமாக இருந்தாலும் சரிங்க, பண கஷ்டம், மன கஷ்டம், வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நோய் நொடி சம்மந்தப்பட்ட பிரச்சனை, குழந்தைகளுடைய படிப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை என எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, அது வராகி தாயிடம் நீங்கள் மனம் முருகி உங்களுடைய வேண்டுதலை தாயின் பாதங்களை நீங்கள் வைக்க வேணுங்க. நல்லபடியாக பூஜையும் வேண்டுதலும் நிறைவடைந்த பிறகு நீங்கள் பூஜை அறையில் வைத்த ரூபாய் நாணயத்தை எடுத்து உங்களுடைய பீரோவில் வைத்துவிட்டு 3 நாட்கள் கழித்து ஏதாவது செலவுக்காக நீங்கள் அந்த நாணயத்தை பயன்படுத்தி கொள்ளலாங்க. அந்த வெட்டி வேரை நீங்கள் குடிக்கிற தண்ணீரில் போட்டு விடலாங்க. இரவு இந்த வெட்டி வேரை தண்ணீரில் போட்டு மறுநாள் காலை அந்த தண்ணீரை குடிப்பது ரொம்பவே நல்லதுங்க. உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்குங்க. இந்த தண்ணீரை எடுத்துகிட்டு போய் உங்களுக்கு விவசாய நிலம் இருந்துச்சுன்னா அந்த நிலத்தில் கூட தெளிக்கலாங்க. அது ரொம்பவே நல்லது. நீங்கள் வீடு கட்ட வாங்கியிருக்கக்கூடிய இடத்துல கூட இந்த தண்ணீரை எடுத்துகிட்டு போய் நீங்கள் தெளிக்கலாங்க. நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து விடுங்க. அவ்வளவுதாங்க. இந்த சின்ன பூஜை உங்களுக்கு பெரிய அளவில் நன்மையை கொடுக்குங்க. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதி வராகியை வழிபடுவதற்கு ஏற்ற நாள் ஆகுங்க. நம்முடைய வீட்டில் ஒரு அகல் விளக்கை ஏற்றி அதில் வராகி அம்மன் இருப்பதாக நினைத்து கொண்டு நம்ம வழிபாடு செய்ய வேணுங்க. வராகி அம்மனுக்கு நீலம், சிவப்பு, மஞ்சள் போன்ற நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடைகளை நம்ம அணிவித்து வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. மேலுமே இந்த வழிபாட்டால் எதிரிகள் தொல்லை நீங்கி விடுங்க. கடன் தொல்லைகள் அனைத்துமே தீர்ந்துவிடும். அது மட்டும் இல்லாமல் செல்வ வளமானது பெருகி கொண்டே இருக்குங்க. நம்முடைய வீட்டில் எப்பொழுதுமே மகிழ்ச்சி நிலைத்து இருக்குங்க. பஞ்சமி திதி என்பது 5வது நாளை குறிக்குங்க. இந்த திதியில் வராகி அம்மனை வழிபாடு செய்வது எதிரிகளிடமிருந்து காத்து நல்ல பலன்களை நமக்கு கொடுக்குங்க. வராகி அம்மன் பராசக்தியின் ஒரு சக்தியாகவும் பார்க்கப்படுறாங்க. மேலுமே அசுர கூட்டங்களையும் தீய சக்திகளையும் அளித்த சக்தி வாய்ந்த தெய்வமாக வராகி அம்மன் சொல்லப்படுறாங்க. சப்த கன்னிகளின் ஒருவரான வராகி அம்மன் போருக்கு உரிய தெய்வமாகவும் வெற்றியை தரக்கூடிய தெய்வமாகவும் விளங்கக்கூடியவங்க. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, ராஜஸ்தான், குஜராத் போன்ற மாநிலங்களும் நேபாளத்தில் வராகி வழிபாடு மிகவும் புகழ்பெற்றதாகுங்க. இவளை விஷ்ணுவின் வராக அவதாரத்தின் பெண் வடிவம் என்றும் சொல்லுவாங்க. அம்பிகையின் படைக்கு படை தளபதியாக இருக்கக்கூடிய அம்மன் அளவில்லாத கோபம் கொள்ளக்கூடியவள். அதே சமயத்தில் தன்னை நம்பிக்கையுடன் வணங்கும் பக்தர்களுக்கு அளவில்லாத அன்பையும் அருளையும் வழங்கக்கூடியவள் வராகி அம்மன் ஆவாங்க. வராக முகமும் பெண்ணின் உடலும் கொண்ட பெரிய சக்கரத்தை கரங்களில் கொண்டவள், 8 கரங்களை உடையவள் வராகி அம்மன் ஆவாங்க. வராகி அம்மனை வழிபடுவதற்கு மிகவும் ஏற்ற நாள் பஞ்சமி, பௌர்ணமி, அமாவாசை. வராகி அம்மனுக்கு குங்குமம் மற்றும் செந்நிற பூக்கள் கொண்டு அர்ச்சனை செய்தோம்னா உடனடியாக மனம் குளிர்ந்து நமக்கு வேண்டிய வரங்களை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வராகி அம்மனுக்கு உரிய நிறம் பச்சை நிறம் ஆகுங்க. அவளை போற்றி துதிக்கும் நூல் வராகி மாலை என்றும் அழைக்கப்படுது. உங்களுடைய வீட்டில் வராகி அன்னையுடைய படம் இல்லைன்னா மகாலட்சுமியே வராகி தாயாக நீங்கள் நினைத்து கொண்டு அவளுக்கு செம்பருத்தி பூக்கள் வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. செம்பருத்தி பூ இல்லைன்னா சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்களை பூஜைக்கு நீங்கள் பயன்படுத்தலாங்க. வளர்பிறை பஞ்சமி திதியில் வராகியை நீங்கள் மனதார வழிபட்டீங்கன்னா தீய சக்திகள் அனைத்துமே விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் வராகியை நீங்கள் வழிபடுவதால் எதிரிகளால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் விலகிவிடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மேலும் நீங்கள் எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.